சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்குமா. ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருமா. ஆனா கர்த்தரை யாரெல்லாம் தேடி வராங்களோ அவங்களுக்கு ஒரு குறையுமே வராது, அவங்களுக்கு பட்டினியே கிடையாது. ஆமென். காகத்தை கொண்டுனாலும் போஷிக்க தேவனால் கூடும். எலியாவை காகத்தை கொண்டு போஷித்தாருங்க. அப்பத்தையும் இறைச்சியும் கொடுத்து எலியாவை போஷித்தார். சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவும் குறைஞ்சிட்டு சாகணும்னு நினைக்கும் பொழுது கர்த்தர் அவர்கள் என்ன பண்ணாரா? எண்ணெயும் மாவையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஜீவனை கொடுத்தார். அப்போ கர்த்தரை தேடி வந்தனால நமக்கு என்ன கிடையாது? பட்டினி என்பது கிடையாதுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை போஷிக்கிறவராக இருக்கிறார். எப்படினாலும் நம்மை அவர் போஷிக்க முடியும். ஆமென். அல்லேலூயா.